உங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் பகுதி என்பது உண்மையிலே கடந்த கால யுத்தத்திலே அதிகளவாக பாதிக்கப்பட்ட இடம் அதை போன்று மிகவும் ஒரு இக்கட்டான கஷ்டமான ஒரு நிலையிலே காணப்படுகின்ற ஒரு பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும்

கௌரவமிக்க எமது மத தலைவர்கள் அனைவருமே அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் எமது அமைச்சர்கள் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி அமைச்சர்கள் அதே போன்று அதிகாரிகள் அதிதிகள் உங்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த தாய் தந்தையர் அனைவருக்குமே எமது மனமார்ந்த வணக்கம் சகபாக இன்னு அப்போ அமாத்மி வருண் மந்திரி வருண் அப்போ ஆண்டுக்காரத்துமா சகா අමාතයන්සට අදාල නිල්ධාරි මහත්මරු සහෝප සිලෝ දෙනගේ මවසරයි. ඕ ඒත් කැේ කූරේද පෝන්ද්‍ර උංගල අනේවරකුමේ බනකම් අපි දන්නවා මේ පුදුකුඩුරුපපු උපදේශයක යන්නේ එතාමත් උස්කර සහ පසුගේ කාලෙ විසාාල ගැටුම්මලින් බහුලො වනු ප්‍රදේශයක්. உங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் தெரியும் இந்த புது பகுதி என்பது உண்மையிலே கடந்த கால யுத்தத்திலே அதிகளவாக பாதிக்கப்பட்ட இடம் அதை போன்று மிகவும் ஒரு இக்கட்டான கஷ்டமான ஒரு நிலையிலே காணப்படுகின்ற ஒரு பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும் எம் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற அந்த யுத்தம் காரணமாக கணிசமான வற்றை நாங்கள் இழந்து வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும் துவாதர்வன் தமது உறவுகளை இழந்து அதே போன்று தமது பிள்ளைகளை இழந்து தமது சொத்துக்களை இழந்து காணிகளை இழந்து அவ்வாறான பாரிய இழப்புகளை சந்தித்த மக்களை இங்கு வாழ்கின்றனர் හව මැතිවරණය දී මාමේ ස්ථානත්ම ආසන් ස්සානය ඇවිල්ල මේ ප්‍රදේශය ජනතාව මුුණ කරුණ. වக்கு ඥාபகමின் கடந்த தேர்தலிலே இதற்கு සற்று அண்மையாக உள்ள பகுதிகளிலே அந்த தேர்தல் கூட்டத்திலே இந்த மக்களை සந்தித்து කதைත. අපට අවශ්‍යයි යලි විනාසිට පත්තිය තිබ මේ ප්‍රදේශ සාමය ජනතාවට. ජීවය කැටුවීම වුවමනාවක් අපට තිබෙනවා. உண்மையிலேயே எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது இந்த இழக்கப்பட்ட இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு புத்தெழுச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கான அந்த தேவை எமக்கு இருக்கின்றது விசேஷம் மேற்பதேசீவாத்திர ஜனதாவு பிரபல இதிரி பியவரா தபலா அப்பகிரி விசுவாச தபல திபனவும் விசேடமாக இந்த பகுதிகளிலே வாழ்கின்ற மக்கள் பெரிய ஒரு அர்ப்பணிப்பை செய்து ஒரு புதிய ஒரு ஆட்சி முறைக்கு தமது பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள் ஓ சக்திமத் ஒரு ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த முன்னேற்றத்துக்காக தமது அடிகளை எடுத்து வைத்திருக்கிறார்கள் இப்போது உள்ள சவால்கள் என்ன விசுவாசு கமன் ஆரம்ப கருப்பு ஜனதாவு ஜெயகிரி தக்வா இத அப்பேஷாவை எங்களுடைய முன்னுள்ள சவால்கள் தான் எம் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியை முன்னெடுத்து வைத்து ஒரு நம்பிக்கையோட பயணிக்கும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தை

உங்களது தாய்மொழியின் நூடாக அரசாங்கத்துடன் தொடர்பு கொொல்லை. உங்கள் ரிமை. ஐති. உங்களது கலாச்சාறு ஊரிமை. අතුදහන් ුවන්ට සිදුවේ කුමක් දෙ කියලා ීම සඳතිබෙන ති. காணமலாக்கக்கப்பட்ட நபர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளும் முடிரிமை. மூலிික යිතිவாස කන සි දකිනවා. இ அனைத்துமே அடிப்படி உரிமைகளாகனாங்கள். එමනිසාම යිති. රක්ෂ කරගනීම සඳහෝ. පීවරය. ැසක් ආරம்ப ක තිබෙන. ஆவேந்த உரிமைகளை. முன்னெடுப்பதற்காக பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் இரண்டாவது விடயம் உங்களது பொருளாதாரத்தை ஒரு மேம்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும் பசுகி கெட்டும் விசால பிரமாணிக்க ஆர்த்திக அவஸ்தாவன் அஹிமூனு ஜனதாவத் மிமபதேஸ்வர ஜீவத்தினோம் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற அந்த யுத்தம் காரணமாக தங்களுக்கு பல்வேறு துறையிலே பொருளாதார சந்தர்ப்பங்கள் இல்லாம போட மக்கள் இங்கு ஆகவே உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதாரத்தை உருவாக்குவது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்க தயாராக இருக்கின்றோம் ஆரம்ப

நீர் பாசன த்திட்டங்களை மேற்கொள்ளுதல்? ඒ වගේම. ඒ ප්‍රධාන සාධකඇත් තමයි ආර්ථික நන්වාත් සිටීමසදා මේ පොල් වகாவප ආரம்ம்பකිරීම. அதை போன்றுதான் இந்த பொருளாதாரத்தை மே ுவதற்கான ஒரு பிரதான துறையாகனாங்கள் நம்புகின்றோம்ந்த தென்னைப் பயிற்ச்சய்கைத் துறையும் வளக்க வேண்டும்.." මෙ අ மாත්‍යන්සයේ සලසුම් කලා තිබෙනවා. අකර දාශයදහක් මෙම වසරේ වග කරන්න.

தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் அடுத்த கட்டம் கலாச்சார ரீதியாக நாங்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்வதாக நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு திணத்தை ද අතර සබත්තාවෙන් ගොඩනාගන සඳහාප හේසෙනවා. ளையாட்டு තුரை நூடாக இந்த ஒற்றுமேஏற்படுத்தனாங்கள் තයාார் යලි බිදී ඇතලා තිබුණු ජනතාව. ඒක බද්ද කර ගීමම සඳහ විශාල ප්‍රාත්ය කි නිරත වෙනවා. பிரிந்து செந்தந்த அந்த மக்களை ஒன்று சேற்பதற்காக நாங்கள் கட்டயமாக பலළமචச்சிகளை எடுපු. අපට අවශ්‍ය වන්නේ කුමන මර්ග ටක්ද. எங்களுக்கு தேவையாக இருப்ப வ்வாராண ஒரு நாடு. මෙතන ඇවිල්ලන්න බෝහෝයගේ ජීවි කාලෙන් වැඩි පංගුවක්. இங்கு தந்திருக்கும் கணிசமானவர்கள் நான் நம்புகின்றேன் அனுபவங்கள் நிறைய தொடர்பாக அவநம்பிக்கை ஒவ்வொருத்தர் சந்தேகத்தால் பார்ப்பது அவி அம்மராக சட்டம் திககட்ட கால ஆயுத முனையில் போராடி இருக்கின்றோம் பல வருட காலமாக ඒේරට ඇතිව විශසාාලතම කේදවාචක. ඒේම නාටිල ඉඩම් පෙට ම කවලහරම කොඩුවරම වු නිලයා. ඒපති පලයක්කට ජනතාව ඇත්තින්නට පටන්ගත්ත. අද පලනාහ මක්කල් පිරිවදක ස පිරි සදා. ජනතාව බෙදෙන්ට පටන්ගත්ත. මක්කල් පිරිදාාග. ඒ අත්වයන් එක් ජතිවාද දේශ පාල පැනගන්න පටගත්තා. ඉද සූලිය නවාද අරසිියල් තයිතු කාරම්ි. තුරේ දකනෙත් ලය ලබාගෙනීම ප්‍රදධානම් වලම් බවට ජාතිවාදී පත් වනා. වඩක්කිලම්? தற்கிலும் அதிகாரத்தை தக்கவச்சு கொள்வதற்குல்லது பெற்று கொள்வதற்கு. இநவாதத்தை ப ப. நிමතත්ය තමයි පහුගේ මැතිවර්ණවල්ද රට ජනතාව பிரராஜர பත්ற்றி. அந்த நிலையைதான் இந்த நாட்டிலே மக்கள் தோட்ற்கடித்து புதியோறு ஆட்சியைக் கொண்டு வந்தார்கள். மாදන්නවා දකුණෙත් උතුරත් යල්ල තමන්ගේ අහිමුව බලය ආරක්ෂකර ගනීම වෙනුවෙන් ජාතිවාදී දේශපාලන ප්‍රවණතාවයගේ புඩා නැගටீம் ஹீන් கிந்திரிலிිි දக்கமிந்துவில்லை. அங்கள் காார்கிரோோம். தோல்வி கண்ட சக்திகள் தமது அதிகாரத்தை திரும்ப பெற்று கொள்வதற்காக வடக்கிலும் தெற்கிலும் சிறிய சிறிய இனவாத போக்குகள் இனவாத நடவடிக்கைகள் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் ஜாதிவாதி தேசபாலன விசின் கிஸ்சி வீட்டுக்கு பொது ஜன ஆட்ட சேவை சபையானே இனவாத அரசியலின் ஊடாக எந்த ஒரு வகையிலுமே சாதாரண மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தா குத்துரே ஜாதிவாதி தேசபாலக்கு அங்கே வடக்கிலே இனவாதம் என்பது அரசியல்வாதிகளுடைய வாதிகளுடைய ஒரு தகுனே பணனகிற ஜாதிவாத தேசபாலனிக்க மேவலமா தென் பகுதியிலே மேலலும் இனவாத அரசியல் கருவியாக பயன்படுத்த பராஜயனு கண்டாயமில் நெகட்டிவ் சந்தா உபயோகி கரகன்ன இத்தாமத் விநாசகாரி மேவலமா தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழுச்சி பெறுவதற்காக ஒரு கருவியாக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகிறார் ஆகவே நாங்கள் ஒன்று உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றோம் ஆண்டு அக்லசாப்பி ாதிவாதி தேச பாலன மேட்ட இடத்தபண்ணே ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்க போவதில்லை வகைமா விசுவாசி சார் ஆகவே நான் நம்புகின்றேன் மக்கள் என்ற அடிப்படையிலே நீதிபாலிஷேபி இந்த இடத்திலே எந்த வகையில இந்த இனவாதம் எழுச்சி பெறுவதாக இருந்தால் அதை நாங்கள் அனைவருமே சேர்ந்து தோற்கடிக்க வேண்டும் ஆகவே நாங்கள் உங்களை அழைக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் தென்பகுதியிலே ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டு வருது நிரந்தர உத்தரகன கல்பனா கரண் தொடர்ந்தும் அவர்கள் வடமாகாணத்தில் நடக்கும் சம்பவங்களை கவனித்து வருகிறார் ஒரு அச்சத்தை பயத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் ஆயுதங்கள் கண்டெடுக்கப்படுகின்றன துப்பாக்கி சூட்டுகள் தொடர்ந்தும் நடக்கின்றன அவை சாதாரண ஒரு தன்மையாக சிலர் கூறுகிறார்கள் வடக்கிலே அவ்வாறான சம்பவம் நடந்தால் எ யுத்தக்க பெருநிமித் தக்கில் அர்த்த கதநகரண்ட பட்டங்கரங்களின் பினம் அது யுத்தம் வருவதற்கு முன் முன்னிலையிலே அல்லது முன் சந்தர்ப்பங்களாக அவர்கள் கருதுவார்கள் எனக்கு அதாவது அது என்ன தீஷுபாலனத்தினோ உத்தரப்பிழுவது நிரந்தரம் யுத்த பியப் அணியத்த பியப் நிர்மாணிக்கிறோம் தீஷுபாலனத்தின் பினோ வட மாகாணம் தொடர்பாக தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியில் செலசு நிற்கின்றது திட்டங்களும் திட்டங்களிலும் சட்டம்பாட்டு ල් ක්‍රියමාර්ග අනනිතිත සේට පාඩ යොක්කම සකස් කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අන්‍යතක් උතුරේ පෙන්න්නම. ඇව අනත මේ තිට්ටමටවද වඩමගහනත්තිලේ යුත්තම් වරම්‍ර අචචත ඒත් පද පප ආ්ඩුව. එම ද අරසාගම් හැම විටම කටයතු කරන්නේ. ඇ නේරම් සල් පටවද යලි ුත්තරේ යුදධයක් ඇතිවවෙන්නේ නෑ. මීන්ඩු මොරම යුත්තම් ඉඩම් පෙරද ඩිපඩේ නාග සේල. ම ෝ දක් තිබෙනවවා ය ජාති ද ගටමක් ඇතිවන්න.

அதற்காக எடுக்க வேண்டிய இத்தாமத் ஆந்தோன துடுதேகை மிகவும் கஷ்டமான நிலைகள் கூட தீரனாந்த தீந்து கண்ணு தீர்மானகரமான முடிவுகளை அப்பி கிஷி சேத்ம விய வன்னினி எடுப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அச்சப்படுவதில்லை பெரணி பழைய விநாசகாரி அழிவுமிக்க ஜாதிவாதி கோசாவன் இனவாத கோஷங்களுக்கு அப்பனுலபன பிரகதிசீலி எதிர்காமி கிராமார்கு ஆபஸ் வரவண்டிடுதுன்னினி நாங்கள் எடுக்கும் முற்போக்கான செட்பாடுகளை ஒரு போதும் நாங்கள் பின்னோக்கிச் செல்ல கொண்டு செல்ல மாட்டோம் தமங்க தருவாகும் உதே மௌப்பியண்டு தமது பிள்ளை இழந்த பெற்றோர்களுக்கு தருவண்டக்கும் அந்த சிது வீக்கில தினகனிமை ஐத்தி அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரிஞ்சு கொள்ளும் அந்த உரிமை இருக்கின்றது தமது தாம் பாரம்பரியமாக விவசாயம் செய்த நிலங்களை தமண்ட வகாவட்ட பதிஞ்சிடமே ஐத்தி அத்திவினோம் அந்த அதற்காக குடியேற வேண்டிய உரிமை இருக்கின்றது ஐத்தியத்தாக ஒரு கிரிம சந்தாத்தமாய்

අවාරාන මුටත් පෝක නඩබඩිකේගලයි ජාතිවාද ගෝසාවන් හමියය අකුලගන්න නැති බව ම ඔබට ඉනවාද ෝෂන්ගික මතති නාග රුබෝදම්. සුරි ටි ොල් ට ෝ රදයාක රග අපි පේෂ කරන්න කුම රටත්ද නග ඉදිර පාප වවාරා රු නාට ුද්ධ කරගතු රටත් තිබුණු යුත්තමම් සේදර නාඩිරක්. ඇනකොටගත් ඉතිහසඇතිබන මරහැල්ිල පත්ති නඩරිරක ගැටුම් වලින් පිරුණු ඉතිහස්ඇතිබු. සන්ඩයි නිරම්බියවරු බරලාරිරක කොඳුල්ලු ලේ ගලාගේ පිටිහහාස ඇතිබුණු ගන්නේ ැත ෝඩියවරු රලාරරිරක ඒතිහාසය වෙනුවට අද බරලාටක පදි සහෝදරත්වය සහෝදරත්තුව සමගිය අමයිද නිර්මාණය වෙන අනාගතය අපි නිර්මාණිකලේ නිර්මාණිකන්ට දි කාාලත නාග අමයකවට අන්න වෙන අපි වැඩ කටිතු කරන. අදක්කාකනනාංගල් ෙල් පඩිහිට කිසි ේතපස් ස හර හරවන්නේ නැති හැරවිය නොහැකි හැරවිය නොයිතු ප්‍රියාමාර්ගල සසලකනව. இவை ஒருபோதும் நிறுத்தாத அல்லது திரும்பாத பின்னோக்கி செல்லாத நடவடிக்கைகளாக நாங்கள் இவற்றை ஏற்றுக்கொள்கின்றோம் மேவிழாவை பாலனை பாலனி ஒபை வகக்கி முகமாக்குது ஆகவே இன்று வாழும் உங்களுடைய அதே போன்று ஆட்சியில் இருக்கும் எமது பொறுப்பு என்ன யலி குமுனம் அருகியூ கெட்மாக் அப்பிராட்டைய தீவிமு வெளக் வீமு மீண்டும் எந்த ஒரு வகையிலையும் யுத்தமோ முருகன் நிலை ஏற்படுவதை தடுக்கும் ஒரு நடவடிக்கை பெ தர்வன் டோஹுந்து சமுகீன் சகோதரத்தின் பீவி பீவின ராஜ்ய நிர்மாணிக்கரியும் எமது பிள்ளைகளுக்கு வருங்கால சந்ததியினருக்கு அமைதியான நல்லிணக்கமான ஒரு நாட்டை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அன்னமி பிரதேசல ஜனதா விசால ஆர்த்துக்கு துஸ்கர் தாவலையும் பிழனிபவம்

தீர்வு காண வேண்டும் அப்பி இந்த இதற்கு முன்பும் நாங்கள் பதவி எடுக்க முன்பும் கூறியிருக்கின்றோம் நாங்கள் மாயாஜாலக்காரர்கள் அல்ல அப்பி மாயா தியாக

புதிய பின்னுவதை போன்று இவற்றை தீர்த்து வைப்போம் அதற்கு தேவையான அடிப்படை அந்த அடியை நாங்கள் வைத்துக் கொண்டு வருவோம் அதிகாரி ஊழல் மோசடியினால் நிரம்பிய இந்த

සැක සහිත අදහ ස බනේ ඇමද නට සට් ඇ තුරයි ොඩ ාගවරු සදේ පාර්මේත නීතිර සීල පරවසේ යටත් බව පපු රමින් තිබෙනවා හුරු කරින් තිබෙනවා ආකේ ම සටඇතික අනයිත මක්කලුම්. அடிபணிய வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு வருகின்றோம் நீதி விதான ஆதிபத்திய தாகூர் கருணாட்டை என்று சட்டத்துறை நாங்கள் மிகவும் உறுதியான ஒரு துறையாக நாங்கள் கொண்டு போய் வடிக்கணும் அதை போன்று எமக்கு கிடைக்கும் திரை திரைசேரிக்கு வரும் வருமானத்தை அதிகரித்து வடிக்கினது நாட்டிற்கு வரும் டொலர் என்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றோம் கூட இயலி நாய ஆறா நாயகவி ஆரம்ப கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும் வரையில் வரையில் நாங்கள் திரும்ப கடன் செலுத்த வேண்டும் நாயகவி மற்றும் சமத்து ஆர்த்துக்கு சகித்த வளர்ப்பதற்கு தம்பிதம் அடைந்த கைத்தொழில் துறையை மீண்டும் கட்டியெழுப்பி வருகின்றோம் அழுத் பல்வேறு புதிய திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்

ජවිදෙ යෝන ලාාගනීම දෙෙස බැලුවවා. නේරඩී මුදලඩිගැල මේ ශේත්‍රවල බයි අනතු තුරයි ඒවසරට වඩා විසාල වර්ධනැක පත් කරන්න තිබෙන. අඩන්ද වරඩත්තයි වැඩට නාග ල්ේ කයිපට. නිසම රට අලු ත්‍රරාජ්‍ය බඩ පත්්‍රීම ස දවශන පතුල පදනම අපි සකස් කල තිබෙන ආග වරු පද රසාංගත ුරවාකවේඩිය අඩික්තලතයි නාග අමතතිරකින්. අපි මේ පදනම මත.

இந்த பகுதியிலே வாழ்கின்ற சாதாரண மக்களுடைய உதவி எங்களுக்கு தேவை மிக மிக தனி தனி அக்னவி இது நபர்களுடைய காரியங்கள் அல்ல மா ஜனாதிபதி நான் ஜனாதிபதி நான் அமைச்சர் நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனி நபர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்பரிவர்த்தனை நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இதை ஒரு மாற்ற அமைக்கூரது வடக்கு தகுனது தெற்குறது மேற்கு எந்த ஒரு பேதமும் இல்லாமல் ஒன்றிணைந்து இந்த நாட்டை மாற்றி அமைக்கும் அந்த பயணத்திற்கு எக்கத்துவி ஆராதனா கருமீன் ஒன்று சேருவோம் என்று கோரி நின்று நான் நிறுத்துகின்றேன் நன்றி நன்றி வணக்கம் .